ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகநதியில் என்னென்ன நடக்குதுன்னு பார்க்கலாமா? நம்ம ராகினிக்கும் காவிரிக்கும் சரியான ஃபைட் நடந்துருக்குங்க. நம்ம ராகினி வந்து காவேரியை பார்த்து பேசுகிறாங்க, என்ன ஒரு ரேஞ்சுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கோ, ஓவராலாக நீங்கள் சீன் போட்டுன்னு இருக்காதுன்னு போது அதுக்கு ராகினி கேட்பாங்க, நான் என்ன பண்ணுறேன், நீ தான் வந்து இங்கே இந்த வீட்டில் வந்து ஏதாவது ஒன்று கொளுத்தி போட்டுனுக்கிற ஆள் நீ மட்டும்தான், இப்போ நான் வந்து என்ன பண்ணுகிறேன்னும் போது என்ன வீடு இடுக்க இல்லாத இடம் கிடச்சிட்டு இப்போ ஒரு வீடு கிடச்சோடனே ஓவராக சீன் போட்டுனுக்கிற அன்னும் போது அந்த மாதிரி சீன் போடுற இடம்லாம் எனக்கெல்லாம் தெரியாது, புரியுதா? நீ சீனுன்னா அது நீ மட்டும்தான்ட்டு நம்ம ராகினியை பார்த்து நம்ம காவேரி கேட்கும்போது இதை வந்து காவேரிக்கு ரொம்ப கோவம் வந்து, நானும் இந்த வீட்டுக்குள்ளே எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, நான் ஒரு அமைதியாக போகிறேன் ராகினி, ஆனால் என் சுயமரியாதையை நீ ரொம்ப கெடுக்கிற, வேண்டாம். ஏய் உனக்கெல்லாம் என்ன சுயமரியாதை, உனக்கெல்லாம் என்ன ப்ரெஸ்டேஜ், அமைதியாக இருடி, ஒரு வீடு கிடைச்ச உடனே ஓவர் சீன் போட்டுன்னு இருக்கிற, நான் பாரு உன்னை என்னென்ன பண்ண போகிறேன், காலம் ஃபுல்லாக நீ என்னை சீன்ற வழியே தான் உனக்கா? அந்த காவேரி பார்த்து கேட்கும் போது நீ எப்படி வாழுற, நீ எப்படி இந்த வீட்டுக்குள்ளே இருந்துடுற, நான் பார்த்துட்றேன் இரு போது நீ ஏதாவது பண்ணிக்க போடின்ட்டு காவேரி வந்து கோவமாக போயிடுதுங்க. ராகினியில் என்னை அந்த வீட்டில் நீ எதிர்த்து பேசுகிற உன்னை நான் வச்சு செய்கிறேன்னு ராகினி சொல்லிட்டு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.